வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு பவழமல்லியும் பாரிஜாதமும். இந்த கதையும் நம்மாத்து கதைகள்ங்கிற தொகுப்புலேருந்து டாக்டர் ஷியாமா சுவாமிநாதன் அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதை. கதைக்கு போகலாமா? மார்கழி மாத குளிர் உடலில் ஊசியாய் இறங்கியதையும் பொருட்படுத்தாமல் வெற்று உடம்போடு வீதியில் சிலர் போய்கொண்டுதான் இருந்தார்கள். கிராமத்து காத்து அந்த மனிதர்களை எதுவும் செய்வதில்லை. இயற்கையோடு ஒட்டி வாழும் பேர் படைத்தவர்கள். பாரிஜாதமும் கடும் குளிரை பொருட்படுத்தாமல் கிளம்பிவிட்டாள் பல்லவன் குளத்திற்கு. வீடுதோறும் பெண்கள் கம்பளி குல்லாவை தலையில் மாட்டிக்கொண்டு சாணம் கலந்த நீர் தெளித்திருந்த தங்கள் வாசல்களில் சாலைகளை மறைக்கும் விதத்தில் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு வெண்புள்ளிகள் வைத்து விதவிதமாய் கோலங்களை போட்டுக்கொண்டிருந்தார்கள். பாரிஜாதத்திற்கும் அப்படி தன் வீட்டு வாசல் முழுவதையும் அடைத்து பிரம்மாண்ட கோலங்கள் போடுவதற்கு கொள்ளை ஆசைதான். ஆனால் கொடுத்து வைக்கவில்லை. உண்டு குடித்தனத்தில் வீடேது வாசலேது என்கிற வாழ்க்கை அவளுக்கு தெரிந்ததெல்லாம் ஸ்ரீ வேணுகோபாலனும் பவழமல்லி பூக்களும் தான். பாரிஜாதம் தனது நடையின் வேகத்தை கூட்டினாள். பல்லவன் குளத்தில் முழுக்கு போட்டுவிட்டு ஸ்ரீ வேதநாயகி உடனுரை ஸ்ரீ சாந்தநாதேஸ்வரர் கோவிலில் நந்தவனத்திற்குள் நுழைந்து விட்டால் அப்புறம் அவள் வேறு ஒரு உலகத்தில் அவள் தன்னையே மறந்து கிருஷ்ண சாம்ராஜ்யத்திற்குள் சஞ்சரித்து கொண்டிருப்பாள். கொட்டி கிடக்கும் பவழமல்லி பூக்களை ஒவ்வொன்றாய் கிருஷ்ணா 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 என்று உச்சரித்து கொண்டே சேகரித்து எடுத்துக்கொண்டு போய் வேணுகோபாலன் சன்னதியில் போய் உட்கார்ந்து விடுவாள். ஊசியில் வாழை நாரை கோர்த்து கிருஷ்ணா கிருஷ்ணா என்றே உச்சரித்து கொண்டு கடைசி பூவை கோர்த்து முடிப்பதற்கும் சன்னதி கதவை திறப்பதற்கு பட்டாச்சாரியார் வருவதற்கும் மிகவும் சரியாக இருக்கும். சைவமும் வைஷ்ணவமும் சந்தோஷமாய் கூடியிருக்கும் ஆலயம். பல்லவன் குளத்து பெண்கள் படித்துறையில் யாருமே இல்லை. பாரிஜாதம் பூக்குடலையும் மடி வஸ்திரத்தையும் படிக்கரையில் வைத்துவிட்டு ஜாக்கிரதையாக பாசி படிந்திருந்த படிக்கட்டுகளில் கால்களை வைத்து ஒவ்வொரு படியாக இறங்கி கழுத்து மட்டு தண்ணீருக்குள் இறங்கியதும் கிருஷ்ணா ராமா ராதே கிருஷ்ணா சீதா ராமா என்று ஏதேதோ முணுமுணுத்தபடி மூக்கை லாவகமாய் இறுக பிடித்து கொண்டு முழுக்கு போட்டு முழுக்கு போட்டு நன்றாக முங்கி குளித்தாள். இடுப்பில் முடிந்து வைத்திருந்த ஸ்நானப்பொடியை இடது உள்ளங்கையில் கொட்டிக்கொண்டு வலக்கையால் தொட்டு தொட்டு முகம் கழுத்து என்று பூசிக்கொண்டு குளித்து முடித்தாள். படிகளில் யாரோ இறங்கி வருவது தெரிந்தது. அருகே வந்ததும் தெரிந்தது. எப்பொழுதும் போல் காமாட்சி அம்மாள்தான். சைவ செட்டி, மகா பக்தி ஸ்ரத்தையானவள்.
என்னம்மா இன்னைக்கு நேரம் போயிருச்சு போல என்று பாரிஜாதம் குரல் கொடுத்தாள். ஆமா தாயி, செட்டியாருக்கு காப்பி தண்ணி கொடுத்து கொல்லை பக்கத்துக்கு கூட்டிக்கிட்டு போய் திருப்பி கூடத்துக்குள்ள விட்டுட்டு வர்றதுக்குள்ள நேரம் போயிடுச்சு. என்ன ஆனாலும் சாந்தாரப்பனையும் வேதநாயகியும் பார்க்காம நம்மளால இருக்க முடியுமா? அதான் ஓடியாந்துட்டேன். நீயும் தான் எத்தனை காலமா பவழமல்லி பொறுக்கிற, கண்ணை திறக்கிறானா பாரு. என்ன வரம் வாங்கி வந்தியோ, இப்படி ஒத்த மரமாவே உன் ஆயுசு போகுது. பாரிஜாதம் அவள் வார்த்தைகளை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் கவனமாக படியேறினாள். மேற்படியில் நின்று கொண்டு ஆச்சியை திரும்பி பார்த்து, வரேம்மா, செட்டியாரை நான் விசாரிச்சேன்னு சொல்லுங்க, உதவிக்கு வேணும்னா ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்கம்மா என்றபடி சென்றவளை தண்ணீரில் இறங்கிக் கொண்டே கனிவுடன் பார்த்தாள் காமாட்சி ஆச்சி. பாவம், இந்த புள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையாம போயிடுச்சே, பவழமல்லி பொறுக்கியே பாழா போயிடுவாளோ. ஆச்சியின் சிந்தனை எங்கெங்கோ தரிகட்டு பயணித்தது. பாரிஜாதம் சாந்தாநாதேஸ்வரரையும் வேதநாயகியும் தரிசித்துவிட்டு ஈரப்புடவையுடன் ஸ்ரீ வேணுகோபாலன் நந்தவனத்துக்கு வந்து காத்திருந்தாள். குளிர் உரைக்கவில்லை. மனம் உடல் எல்லாம் கடினப்பட்டு போய் காலங்கள் பல போயிருந்தன. நந்தவனத்தின் கதவுகள் கூட இன்னும் திறக்கப்படவில்லை. பட்டருக்கு உடம்பு சரியில்லையோ என்னமோ என்று முணுமுணுத்துக் கொண்டாள். பாரிஜாதத்திற்கு யாரும் இல்லை, பட்டருக்கும் யாரும் இல்லை. கிருஷ்ணனே கதின்னு கிடக்கும் நாம ரெண்டு பேரும். எத்தனை நாளைக்கு இந்த கைங்கரியம் நமக்கு போட்டு வச்சிருக்கோம். அவனுக்கு தான் வெளிச்சம். நாம எங்க ஓட போறோம், அவன் தான் எங்க நம்ம விட்டு ஓட போறான். அதான் கொஞ்சம் தாமசமா வந்தேன். ஈரப்புடவையோட நீ காத்துருப்பேன்னு எனக்கு நன்னா தெரியும். அது தப்புன்னு எத்தனை தடவை நான் எடுத்து சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற பாரிஜாதம். இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு ஒத்துழைக்கலம்மா, மன்னிச்சிரு என்று அரற்றியபடியே வந்து நந்தவன கதவை திறந்து விட்டார் பட்டாச்சாரியர். பாரிஜாதம் அங்கு மலர்ந்திருக்கும் மலர்களின் மனத்தில் தன்னை முழுமையாக பறிகொடுத்தாள். சுகந்தம் நிறைந்த காற்று அவளுக்குள் கிருஷ்ணனே உள்ளிறங்கிய ஆனந்தத்தை கொடுத்தது. நந்தியாவட்டைகள், செம்பருத்தி பூக்கள், துளசி வனம், பூமி எங்கும் உதிர்ந்து கிடந்த பவழமல்லிகள், இன்னும் ஏதேதோ சிறியதும் பெரியதுமான வண்ண வண்ண மலர்கள் ரம்யமாக இருந்தன. பார்த்து போடிம்மா, பாம்பு கிம்பு இருக்க போறது, பவழமல்லி வாசத்துக்கு வந்து ஒண்டிக்கும், ஜாக்கிரதை என்று அக்கறையுடன் எச்சரித்தார். நீங்களும் ஜாக்கிரதையா இருங்க மாமா, கிணத்தடியில கூட அவங்க இருப்பாங்க. தாம்பு கயிறுன்னு நினைச்சு பாம்பை கையில பிடிச்சி இழுத்துறாதீங்கோ, பாரிஜாதம் அக்கறையோடு எச்சரித்தாள். வாஸ்தவம் தாண்டி அம்மா, யாருக்கு எப்போ போட்டு வச்சிருக்கோ, நீ முந்தியோ நான் முந்தியோ, இந்த வேணுகோபாலனுக்கு கைங்கரியம் பண்ணிண்டே இந்த பிராணன் அவன்கிட்ட போய் சேர்ந்துடணும். அப்படி ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்குமா என்ன?
இப்ப எதுக்கு பிராணன் போறத பத்தி பேச்சு? அது போற போது போகட்டும். இருக்கிற வரைக்கும் இவளுக்கு சந்தோஷமா கைங்கரியம் பண்றதுக்கு நமக்கு தேக ஆரோக்கியம் வேண்டாமா? உங்களுக்கும் எனக்கும் இதை விட்டா வேற என்ன தெரியும்? நான் வேணும்னா கொஞ்சம் கிணத்துல நீர் எடுத்து கொட்டட்டுமா? வேண்டாமா, உன் வேலை உனக்கு, என் வேலை எனக்கு. நான் சன்னதி கதவை திறந்து ஸ்ரீ வேணுகோபாலனை எழப்பண்றேன் என்று சொல்லிவிட்டு போனார். பாரிஜாதம் பம்பரமாய் சுழன்று சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ணரால் இந்திரன் தோட்டத்திலிருந்து இந்த பூமிக்கு கொண்டு வரப்பட்ட பவழமல்லி மரங்களிலிருந்து அவர் விருப்பப்படியே பூமாதேவிக்கு அர்ச்சிக்கப்பட்ட மலர்களை ஒன்று விடாமல் பொறுக்கி குழலைக்குள் போட்டுக்கொண்டு ஸ்ரீ வேணுகோபாலன் சன்னதி தூண் ஒன்றின் அடியில் அமர்ந்து கொண்டாள். மனதில் ஏதேதோ எண்ணங்கள் ஓட பவழமல்லியின் சிவந்த குழல் வழியாக ஊசியை நுழைத்து சரம் தொடுத்து கொண்டிருந்தாள். பவழமல்லி, பவழம், நீ எங்கிருக்கிறாய் என்று நினைத்த மாத்திரத்தில் அவளது கண்களில் கண்ணீர் முத்துக்கள் கோர்த்து கொண்டன. பவழமல்லியும் பாரிஜாதமும் இணை பிரியா பள்ளி தோழிகள். பல்லாங்குழி விளையாடுவார்கள், பாண்டி விளையாடுவார்கள், கல்லாங்காய் விளையாடுவார்கள். இவளை பார்த்தால் அவளை பார்க்க வேண்டாம், அவளை பார்த்தால் இவளை பார்க்க வேண்டாம். ஒரே வயிற்றில் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் போல இருப்பார்கள். உண்மையில் இருவரும் இருவேறு குடும்பத்தின் பெண்கள். கூடி கூடி கூத்தடித்து யார் யார் வீட்டு குழந்தை என்று பெற்றவர்களே குழம்பும் வகையில் ஒன்றி போனவர்கள். கிராமமே இவர்களை வியந்து வியந்து பார்த்து பேசி பேசி பொழுது போக்குவார்கள் ஒரு காலத்தில். பேர் பொருத்தம் பார்த்தீர்களா? ஒருத்தி பவழமல்லி, இன்னொருத்தி பாரிஜாதம், ரெண்டுமே ஒன்றுதான். ருக்மிணியும் சத்யபாமாவும் மாதிரி. இரண்டு பேருமே ஒரே அம்சம்தானே. அவங்கள போலவே இவங்களுக்கும் ஒரே கிருஷ்ணன் வரப்போறானோ என்னமோ. போங்கடி பொண்ணுங்களா, ஒன்னா வாக்கப்பட்டு எப்பவும் இப்ப போலவே ஒத்துமையா வாழுங்க என்று ஊர் பெருசுகள் பொழுது போகாமல் கேலி பேசுவார்கள். என்ன நடக்கப் போகிறதோ அது அவனுக்குத்தானே தெரியும். பாரிஜாதம், கிருஷ்ணன் குளிச்சிட்டு நிற்கிறான், உன் பவழமல்லி மாலைக்காக காத்துன்னு இருக்கான். என்ன இன்னைக்கு அசமஞ்ச மாட்டமா? உனக்கும் உடம்புக்கு முடியலையாடியம்மா என்று பட்டாச்சாரியார் கர்ப்ப கிரகத்திலிருந்து குரல் கொடுத்ததும் விழுந்தடித்து கொண்டு போய் மாலைகளை கொண்டு போய் சேர்ப்பித்தாள். அவள் கைவண்ணத்தால் ஆன மாலைகளை வாங்கி அணிந்து கொண்டு கம்பீரமாக நின்று கொண்டிருந்தான் வேணுகோபாலன். சின்னது பெரியது அதைவிட பெரியது என்று வரிசை கிரமமாக அவள் கோர்த்திருந்த மாலைகள் அவன் மார்பு முழுவதும் அடைத்து கொண்டன. எவ்வளவு அழகா கோர்த்திருக்க குழந்தை, ஒரு நாளை பார்த்தாப்புல எப்படித்தான் இப்படி அவனுக்கு அளவு எடுத்தா மாதிரி கோர்க்கிறாயோ என்று ஸ்லாகித்தார் பட்டர். இருவருமாக ஸ்ரீ வேணுகோபாலனின் அழகை அழுக்காமல் சலிக்காமல் அள்ளி பருகினார்கள்.
வரேன் மாமா, நாளைக்கு பார்க்கலாம் என்று திரும்பி நடந்து சென்றவளையே பார்த்து கொண்டிருந்த பட்டரின் கண்கள் கலங்கியிருந்தன. எப்போதும் புன்னகை தவழும் முகத்துடன் இருக்கும் ஸ்ரீ வேணுகோபாலனை பார்த்து, ஏண்டாப்பா உனக்கே நியாயமா இருக்கா? இந்த குழந்தைய இந்த வயசுல இப்படி ஒத்த மரமா நிற்க வச்சிருக்கியே. பெத்தவாளும் போயிட்டா, கூட பிறந்தவாளும் ஏன்னு கேட்கல. உயிருக்கு உயிரா பழகினவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. என்ன உன் உத்தேசம்? உனக்கு கைங்கரியம் பண்றதுக்காக அவளை இப்படி வச்சிருக்கியா? சொல்லுடா, இது நியாயமா என்று புலம்பினார் பட்டாச்சாரியர். வேணுகோபாலன் அப்போதும் அதே புன்னகையோடு இருந்தான். போடா போ என்று பூட்டிக் கொண்டு கிளம்பிவிட்டார் பட்டர். பாரிஜாதம் தன் ஒண்டு குடித்தன அறைக்குள் வந்து கதவை சாத்தி கொண்டு புடவை மாற்றிக்கொண்டாள். ஒத்தை ஸ்டவ்வை பற்ற வைத்து ஒரு டம்ளர் பாலை காய்ச்சி ஒரு சொட்டு தேன் விட்டு பிறைக்குள் நின்று கொண்டிருந்த கிருஷ்ண விக்கிரகத்திற்கு நெய்வேத்தியம் செய்துவிட்டு அவளே மடக்கென்று குடித்து விட்டாள். சுவற்றில் சாய்ந்து கண்களை மூடி அமர்ந்து கொண்டாள். கண்களுக்குள் பவழமல்லி. அவளுடன் கடைசியாக பேசியது நேற்று போல மனதில் பதிந்திருந்தது. பாரிஜா, நாளைக்கு என் மாமா வந்து என்ன அவரோட ஊருக்கு கூட்டிட்டு போக போறாராம். அங்க வச்சு எனக்கு பொன் பார்க்க போறா. அவளுக்கு பிடிச்சிட்டா உடனே கல்யாணமா குருவாயூர்ல. காசு பணம் ஒன்றும் வேணாமா. கேரளாவில் ஏதோ ஊர் சொன்னா எனக்கு வாயிலேயே நுழையல. அங்கதான் கொடுத்தனமா. நீ வருவியோ இல்லையோ என்று கேட்டாள் பவழம். தெரியல பவழம், எங்க அப்பா இப்படி கிழிஞ்ச நேரம் கிடக்கிறார். சகுன தடையாயிடுத்துன்னு என்னை பொன் பார்க்க வரேனவா வரவே இல்லை. ஆனால் வேண்டான்னு சொல்லலை, நல்ல நாள் பார்த்து வரும்னு செய்தி வேற சொல்லி விட்டுருக்கா. அப்பாவும் அதை நம்பிண்டு இன்னைக்கு வருவா நாளைக்கு வருவான்னு என்னை எங்கேயும் போக விட மாட்டேங்கிறார். அப்பா உடம்ப ரொம்பவும் கெடுத்துட்டார். அம்மா காணாமல் போன பிள்ளைய நினச்சி நினச்சி உருகிறா. நான் எப்படி வர்றது சொல்லு? நீ தைரியமாக போயிட்டு வா. என் மனசெல்லாம் உன் கூடவே தான் இருக்கும். நானும் வேணுகோபாலனை வேண்டிக்கிறேன். உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும் பவழம், கவலைப்படாத என்று தன் ஆரியர் தோழியை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்து விட்டாள் பாரிஜாதம். பவழமல்லியின் கண்களில் கண்ணீர் வெள்ளமென பாய்ந்தது. பாரிஜாவை இழுத்து அணைத்து கொண்டு கேவி கேவி அழுதாள். ஏண்டி இப்படி ஆச்சு உனக்கு? அவன் பேரும் தெரியல, ஊரும் தெரியல. தெரிஞ்சாலாவது நேரில் போய் நல்லபடியாக நாலு வார்த்தை பேசி உன்னை கைப்பிடிக்க வைப்பேன். எங்கள் மாமா கிட்ட சொன்னா கூட உடனே உதவுவார். அவருக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? விடு பவழம், எதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். பகவானுக்கு தெரியும் எது எது எப்போ எப்படி நடக்கணும்னு, யாருக்கு யாரை முடிச்சு போடணும்னு. இப்போ பாரு, நானும் கல்யாணத்தை பண்ணிட்டு போயிருந்தா எங்கள் அப்பாவோட கதி என்ன இருக்கும்? எங்கள் அம்மா ஒண்டியா எப்படி சமாளிச்சிருப்பா?
அவளுக்கு ஒரு துணையா என்ன வச்சுட்டாரோ என்னமோ. நூத்துக்கிழவி மாதிரி பேசுற நீ. வந்த வழியில வண்டி தடம் புரண்டெடுத்து சகுனம் சரியில்லை, நல்ல நாளா பார்த்து திரும்பி வரோன்னா திரும்பி போனவா போனவாதான். ஒரு பொண்ணு மனசு என்ன பாடுபடுன்னு புரிஞ்சுக்க முடியாத கட்ட ஜென்மமானா இருக்கா. அப்படிப்பட்ட மனுஷாலே வேண்டான்னு பகவான் முடிவு பண்ணிட்டான்னு தோன்றது எனக்கு. பழச பேசி பிரயோஜனம் இல்லை பவழம். போ, போய் சந்தோஷமாய் மாப்பிள்ளைய பாரு. நல்லபடியா எல்லாம் முடிஞ்சு நீயாவது சந்தோஷமா கொடுத்துட நடத்து. குட்டி கிருஷ்ணனோ ராதையோ வந்துட்டா நான் வந்து பார்க்கறேன் என்று பவழத்தின் நெற்றியில் முத்தமிட்டு சந்தோஷமாய் அனுப்பி வைத்தாள் பாரிஜாதம். கொஞ்ச நாட்களிலேயே பவழம் சொன்னபடியே அவளுக்கு கல்யாணம் குருவாயூரில் நடந்து கேரளாவில் ஏதோ ஒரு சின்ன ஊரில் குடுத்தனம் வச்சாச்சு என்று கேள்விப்பட்டு ரொம்பவும் மனம் நிறைவடைந்தாள் பாரிஜாதம். வருஷங்கள் தேய தேய பாரிஜாதம் பெற்றோரையும் இழந்து தனிமரமாகி பவழமல்லி மலர்களோடு மட்டுமே உறவு கொண்டிருந்தாள். மனது மிகவும் துயரப்பட்டால் பிறை கிருஷ்ணனோடு உரிமையுடன் சண்டை போடுவாள், கோபித்துக் கொள்வாள். இன்று உனக்கு நெய்வேத்தியம் கிடையாது, பட்டினி கிட என்பாள். எல்லாம் சிறிது நேரம்தான். கிருஷ்ணனுக்கு பசிக்குமே என்று பரபரத்து செயல்படுவாள். எப்போதாவது, பவழமல்லி நீ எங்கடி இருக்க, இந்த பாரிஜாதமே உனக்கு நினைவில்லையா என்று கிருஷ்ணனை பார்த்து கேட்பாள். கிருஷ்ணனுக்கு தெரியும் பவழமல்லி எங்கிருக்கிறாள், யாருடன் இருக்கிறாள், எப்படி இருக்கிறாள் என்று. அவனுடைய இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு யாருக்குத்தான் புரிந்திருக்கிறது? நீரேற்றுபுரத்தில் பம்பை ஆறும் மணிமலை ஆறும் மாலை மாதிரி இருபுறமும் ஓட சக்குளத்துக்காவு பகவதி கோவில் நடுவில் பளிச்சென்று இருக்கிறது. 8 கரங்களுடன் கருணை மழை பொழியும் கண்களுடன் பெண்களின் துயர் துடைக்க ஓடோடி வரும் தேவியின் சன்னதியில் பவழமல்லி எத்தனை நேரமாய் நின்று கொண்டிருக்கிறாளோ தெரியாது. நேரம் போய்கொண்டே இருக்கிறது. பாலகிருஷ்ணன் தவியாய் தவித்து கொண்டு, சொன்னா கேளு பவழம், பிடிவாதம் பிடிக்காத, நட சாத்த போறா. பட்டணம் திட்டாவுக்கு கடைசி பஸ்ஸும் போயிடுத்துனா அப்புறம் ராத்திரி எங்க தங்கறது? என் தப்புக்கு பிராயச்சித்தமா என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடு, இது மட்டும் வேண்டாம் என்று கெஞ்சினார். கல்லாகி போயிருந்த பவழத்தை என்ன செய்வது என்று புரியாமல் களைத்து போய் சாய்ந்து விட்டிருந்தார் பாலகிருஷ்ணன், பவழத்தின் கணவர். சக்குளத்தம்மா, என் மனசு படுற பாடு உனக்கு புரியலையா? என்னையும் வதைச்சு என் பாரிஜாவையும் வதைச்சு என்ன பாவமா பண்ணினோம் நாங்கள்? இதோ இந்த சன்னதியில் அவளும் அவருமா மாலையும் கழுத்துமா வந்து நிற்கணும். என் கூக்குரல் உன் காதுல விழலையா? பவழம் உருகி உருகி கரைந்து கொண்டிருந்தாள்.
பேச்சுவாக்கில் பாலகிருஷ்ணனின் அம்மா போட்டு உடைத்த ஒரு விஷயம் இவ்வளவு பூதாகாரம் ஆகும்னு பாலகிருஷ்ணன் எதிர்பார்க்கவில்லை. அதுவரையில் பசு போல் இருந்த பவழம் பாயும் புலியாக மாறிப்போவாள் என்றும் அறிந்திருக்கவில்லை. பாலகிருஷ்ணனால் அந்த மாலை நேரத்தை மறக்கவே முடியவில்லை. அம்மாவை காசிக்கு அனுப்பி வச்சாச்சு. கட்டின பெண்டாட்டியின் விரல் நுனி தொடுவதற்கு கூட அவளின் அனுமதி பெற வேண்டியிருந்தது. கொஞ்ச நாளாவது நிம்மதியாக இருக்கலாம் என்று பாலகிருஷ்ணன் உற்சாகமாக வீடு வந்தபோது பவழம் எரிமலையாய் கொதித்து கொண்டிருந்தாள். பவழம், ஏ என்னாச்சு? ரொம்ப உக்கிரமா இருக்கா மாதிரி இருக்கு. காசிக்கு போற ஜோர்ல அம்மா ஏதாவது சொல்லிட்டாளா? அதுக்கெல்லாம் கவலைப்படாத. 10-15 நாள் கழித்து தானே திரும்பி வரப்போறா. அப்ப நான் பார்த்துக்கிறேன் என்று ஆசையுடன் அவள் அருகில் வந்தார் பாலகிருஷ்ணன். பவழத்தின் அக்னி முகம் அவனை நேரடியாக தகிக்கத் தொடங்கியது. பாரிஜாதத்தை பெண் பார்க்கலான்னு எங்க ஊர் அதான் புதுக்கோட்டைக்கு கிளம்பி வந்தேளா? யாரு பாரிஜாதம்? அப்பாவியாய் கேட்டான் பாலகிருஷ்ணன். ஓ, பேரே கூட தெரிஞ்சுக்காம பொண்ணு பார்க்க புறப்பட்டேளாக்கும். அவ்வளவு அம்மா பிள்ளை. பவழம், நீ பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரியல. எப்படி புரியும்? உங்க அம்மா மனசு ஒண்ணுதான் உங்களுக்கு புரியும். மற்றவ எக்கேடு கெட்டு போனா என்ன? ஐயோ ராமா, நீ என்ன கேட்கணுமோ அதை நேரடியாக கேட்டுடு பவழம். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னால எங்க ஊருக்கு வேற ஒரு பெண்ணை பார்க்க கிளம்பி வந்தேளா இல்லையா? கண்ணகி போல் கேள்வி கணைகளை தொடுத்தாள் பவழம். ஆமா வந்தோம். நடுவுல விபத்தாயிடுத்து. மனசு சங்கடமா இருக்குடா, அப்புறம் வந்து பார்த்துக்கலாம், ஊருக்கு திரும்பி போயிடலான்னு அம்மா சொன்னா என்றார் பாலகிருஷ்ணன். சகுன தடையை ஆயிடுத்து, நல்ல நாளா பார்த்து திரும்பி வந்து பார்க்குறோன்னு செய்தி சொல்லி அனுப்பிச்சேலா இல்லையா? ஆமா, அப்படித்தான் அம்மா அந்த ஊர்க்காரா யார்கிட்டயோ சொல்லி அனுப்பிச்சா. திரும்பி போய் அந்த பொண்ணை பார்த்தேலா? இப்போது பவழத்தின் கண்கள் பவழம் போலவே சிவந்திருந்தன. பாலகிருஷ்ணன் கொஞ்சம் பயந்துதான் போய்விட்டார். எங்கோ தப்பு பண்ணிவிட்டோம் என்று உள்மனது உறுத்தியது. இல்ல பவழம், அதுக்குள்ள உன் சம்பந்தம் வந்தது. அந்த ஊர் அந்த பெண் பற்றி பேச்சே எழவில்லை. எல்லாம் அம்மா பார்த்துண்டா பவழம். எங்க அதே ஊருக்கு வந்தா மாட்டிக்கொண்டு விடுவோம்னு சாமர்த்தியமா உங்க அம்மா என்ன கூட உங்க ஊருக்கு வரவழைச்சு பொன் பார்த்தேன், அதானே? பவழத்தின் குரலில் கிண்டலும் கேலியும் இருந்தது. எதுக்கு பவழம் இப்ப அந்த கதையெல்லாம்? அம்மாவும் காசிக்கு போயிருக்கா, நாம ரெண்டு பேரும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலான்னு மனசுல நினைச்சிட்டு வந்தேன். நீ என்னடா அண்ணா என்று அவளை சமாதானப்படுத்த முயற்சித்தார் பாலகிருஷ்ணன். இந்த கதையெல்லாம் எனக்கு ரொம்ப முக்கியம். அம்மா சொன்னா அம்மா சொன்னான்னு ஒரு பொண்ணு மனசை சங்கடப்படுத்தி இருக்கேன்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? 4 எழுத்து படிச்சு என்ன புண்ணியம்? உங்களுக்கா நியாயமான சிந்தனைகள் வேண்டாமா? எங்க போச்சு உங்க புத்தி?
பவழம், தயவு செய்து நடந்து முடிந்து போன ஒன்றை ஊதி பெருசாக்காத. நான் பெருசாக்குறேனா? கொஞ்சம் நடந்ததை யோசிச்சு பாருங்க. பொண்ணு பார்க்க வந்தேன், ஆனா பொண்ணோட பேரே தெரியாதுங்கிறேன். இதை நான் நம்பணுமா? சரி போகட்டும். வர வழியில விபத்து நடந்தது, யாரோட குத்தம்? ரோடு கூட நன்னாத்தான் இருந்தது. எதிர்த்தாப்புல எந்த வண்டியும் வந்து மோதலை. நீங்க ஏற்பாடு பண்ணிட்டு வந்த கார் டயர் கழண்டு கார் பள்ளத்துக்குள்ள விழுந்துடுத்து. அப்ப கூட எந்த ஊரே வேண்டான்னு உங்க அம்மா சொன்னாலோ அதே ஊர்க்காராதான் உங்க வண்டியை நிமிர்த்தி சரி பண்ணி உங்களை எல்லாம் ஆஸ்வாசப்படுத்தி ஆகாரம் கொடுத்து பத்திரமா திருப்பி அனுப்பி வச்சிருக்கா. நான் சொல்றது சரிதானே? ரொம்ப சரிதான் பவழம், யாரு இல்லைன்னா? பொறுமை இழந்தார் பாலகிருஷ்ணன். நியாயமா பார்த்தா எங்க ஊர்க்காராளுக்கு உங்க அம்மா கொடுத்த வாக்குப்படி எந்த பொண்ணை பார்க்க வந்தேலோ அவளை போய் பார்த்திருக்க வேண்டும். அதுதானே நியாயம்? பாலகிருஷ்ணன் தலை குனிந்தார். அதுதான் செய்யல. பொய்யா எதுக்கு ஒரு செய்தி சொல்லி அந்த பொண்ணு மனசுல நம்பிக்கை வளர்க்கணும்? நேரடியாவே சகுனம் சரியில்லை, நாங்க வேற பொண்ணை பார்த்துக்கிறோன்னு சொல்லியிருந்தா அந்த ஒரு நாள் துக்கத்தோட அந்த பெண் சமாதானம் ஆயிருப்பா இல்லையா? பாலகிருஷ்ணனுக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. என்ன சாமர்த்தியம் உங்க அம்மாவுக்கு? உங்களுக்கு உதவினா அந்த ஊர் பிடிக்கல, அந்த ஊர்ல இருக்கிற பெண்ணையும் பிடிக்கல. அவ பண்ணாத தப்புக்கு உங்க அம்மா அவளுக்கு தண்டனை கொடுத்துருக்கா. அதுக்கு நீங்களும் உடந்த. இதுக்கு பேர் அம்மா பாசம் இல்லை, அம்மா பயம். இந்த பயத்துல பாரிஜாதம் கழுத்துல கட்ட வேண்டிய தாலிய என் கழுத்துல கட்டி என்னையும் உங்க துரோகத்துல பங்காளி ஆக்கிட்டீங்களே. பாரிஜாதம் யார் தெரியுமா? என் உயிர் தோழி. அவ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா அவ இல்லை. எங்க இருவரோட நட்பு பத்தி ஊரே பேசும். இன்னும் சொல்லப்போனா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கே வாக்கப்பட்டு ஒத்துமையா கொடுத்தன பண்ணுங்க பொண்ணுங்களான்னு கூட பேசுவாங்க. அப்பெல்லாம் அது கேலி பேச்சுன்னு நினைச்சேன். இப்போ அதுதான் நியாயம்னு என் மனசுல படுறது. அவளை பொண்ணு பார்க்க வந்தவனோட தான் நான் கொடுத்தன பண்றேன்னு ஊருக்கு தெரிஞ்சா நான் இப்போ எப்படி அவ முகத்துல முழிப்பேன்? ஊர் தான் என்னை என்ன சொல்லும் என்று கதறி அழுதாள் பவழம். அவ உன் உயிர் தோழின்னு தெரியாது. ஒரு பெண்ணை பார்த்துட்டு ஏதோ சில காரணங்களால வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது ஊர் உலகத்துல நடக்கிற விஷயந்தானே பவழம் என்றார் பாலகிருஷ்ணன். அதுக்கு வலுவான காரணம் இருக்கணும். திரும்பி வரோன்னு வாக்கு கொடுத்துட்டு திருட்டுத்தனமா அந்த ஊர் பக்கமே தலை காட்டாம அந்த ஊர்ல இருக்கிற வேற ஒரு பொண்ணையே உங்க ஊருக்கு வரவழைச்சு தாலி கட்டுறது எந்த ஊர் நியாயம் சொல்லுங்கோ என்று கண்ணீருடன் கேட்டாள் பவழம்.
பவழம், நான் பொறுமையாக கேட்குறேன்னு நீ ரொம்ப பேசுகிற. அம்மா இங்கே இல்லைங்கிற தைரியமா என்றார் பாலகிருஷ்ணன் கொஞ்சம் அதட்டலாய். உங்கள் அம்மாவையும் இதெல்லாம் கேட்டுத்தான் அனுப்பி வச்சிருக்கேன். ஒரு பொண்ணே பொண்ணுக்கு இப்படி துரோகம் செய்யலாமான்னு கேட்டேன். இதுக்கு பரிகாரமும் சொன்னேன். விட்டா போதுன்னு காசிக்கு கிளம்பிட்டா. இப்போ நான் என்ன பண்ணணும் பவழம்? பாரிஜாதம் தான் உங்கள் பெண்டாட்டி, நான் இல்லை என்றாள். என்ன உளறல் இது? நடக்கவே நடக்காது கத்தினார் பாலகிருஷ்ணன். நடக்கணும். ஒரு பொன் பாவம் எனக்கு வேண்டாம். அதுவும் என் அத்தியந்த சிநேகிதிக்கு அமைய வேண்டிய வாழ்க்கையை நான் வாழ விரும்பலை என்று திட்டவட்டமாக சொன்னாள் பவழம். அத்தோடு நின்று விடாமல் சொன்னபடி விலகி நின்றாள். காசிக்கு போன அம்மா திரும்பி வந்து எத்தனையோ சொல்லி பார்த்தாள். பவழம் பாறையாகி நாட்கள் நகர்ந்து கொண்டே இருந்தன. பாலகிருஷ்ணனின் அம்மா படுத்த படுக்கையானாள். அவள் சொல்றது நியாயம்தான் பாலகிருஷ்ணா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். சகுனத்தடை என்கிறத நான் சரியா புரிஞ்சுக்கல. வாக்கு கொடுத்தபடி திரும்பி போய் அந்த பொண்ணை பார்த்துருக்கணும். அதுக்கப்புறம் அது நடக்கிறதும் நடக்காததும் ஆண்டவன் கையில தான். இப்போவும் எனக்கு இது அந்த குருவாயூர் கிருஷ்ணனோட விளையாட்டோன்னு தோன்றது. உன் தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதாண்டா நடக்கும். பேசாம அவ சொல்றபடி கேள் என்று சொல்லிவிட்டு கண்ணை மூடிவிட்டாள். பவழம் சதா சர்வகாலமும் சக்குளத்தம்மாவை சுற்றி சுற்றி வந்தாள். பாலகிருஷ்ணன் மிகவும் தளர்ந்து போனார். எழுந்திருங்கோ போகலாம் என்ற பவழத்தின் குரல் கேட்டு எழுந்தார். பவழம் வேகமாக நடை போட்டாள். எங்க போறோம் பவழம்? எங்க ஊருக்கு. எதுக்கு? பாரிஜாவை கூட்டின்னு வந்துள்ளான். பவழம், பிடிவாதம் பிடிக்காத. அவளுக்கு நானே வேற நல்ல மாப்பிள்ளையா? பாலகிருஷ்ணன் முடிப்பதற்குள் குறுக்கிட்டாள் பவழம். ஏ, நீங்க நல்ல மாப்பிள்ளை இல்லையா என்றாள். பாலகிருஷ்ணன் தலையில் அடித்து கொண்டார். இதன் தொடர்ச்சியை நான் அடுத்த பகுதியில் படிக்கிறேன். இது சிறு கதை தான், ஆனாலும் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால 2 பகுதிகளாக படிக்கலான்னு இருக்கேன்.